ஒரு பெண் வந்து செக்ஸில் வந்து எனக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு சொல்கிறது ஒரு அவமானமான செயல் மாதிரி அவங்களுக்கு தோணும். ஒரு நல்ல பெண்கள் இப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ சரியில்லை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பேசுகிறது வந்து ஆண்களுக்கு கடுமையான மன உளைச்சலை உண்டு பண்ணும். மார்புகளை கையாளும் போது பல பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அவர் ரொம்ப ரஃப்பாகவும் முரட்டுத்தனமாகவும் ஸ்குவீஸ் பண்ணுறாரு, பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. ஏனல் செக்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வேறு ஆபாச படங்களில் நிறைய அதை காட்டுறதுனால எல்லாருக்கும் அப்படி ஒரு வெரைட்டி பண்ணலான்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அது நல்ல விஷயந்தான். ரொம்ப நான் சொன்ன மாதிரி மெதுவாக, ஸ்லோவாக, ஜென்டிலாக ப்ராக்ரஸ் ஆகணும். நீங்கள் வேகமாக ஏனல் செக்ஸில் பண்ணி சக்ஸஸ் ஆக்கிடலாம்னு நினச்சிங்கன்னா சில நேரங்களில் ஏனஸ் டேர் ஆகிற மாதிரி இருக்குது.
அதிகமாக உங்ககிட்ட இது வரைக்கும் கேட்ட டவுட்ஸ்லேயே இந்த டவுட் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னா எதை சொல்லுவீங்க சார்?
சார், ரொம்ப அதிகம்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து முந்து விந்துதல் வந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. 70% ஆண்கள் வந்து 2 நிமிஷத்தில் விந்து வெளியேற்றிடுறாங்க. அது வந்து அவங்க திருமண உறவை திருப்தி இல்லாத ஒரு உறவாக மாற்றிடுது. அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எல்லா ஆண்களுக்குமே, கிட்டத்தட்ட 90% ஆண்களுக்கு. ஏன்னா பெரும்பாலான பெண்கள் உலகம் முழுவதுமே உச்சகட்டம் அடைகிறதில்லை தாம்பத்திய உறவில். செக்ஸில் ஈடுபடுறாங்க, விந்து வருது, ஸோ செக்ஸ் முடிஞ்சிருதா, ஆண்களுக்கு செக்ஸ் முடிஞ்சிருது, அதோடு நிறுத்திடுறாங்க. இப்போ அந்த பெண் வந்து உச்சகட்டம் அடைகிறதில்ல. இது வந்து இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே தான் போய்கிட்டே இருக்கும். ஸோ பெண் உச்சகட்டம் அடைகிறது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு ஆதாரமான செயல் வேணும். அப்போ அது வந்து நம்ம மிஸ்ஸிங். அப்போது விந்து முந்துதல்ன்ற பிரச்சனை வந்துடும். அது விந்து முந்துதலாக தான் வரும். ஆனால் அப்படி அதை எடுத்துக்க வேண்டியதில்லை. இவருக்கு விந்து வந்துட்டால் கூட அவரை தூண்டி மனைவி உச்சகட்டம் அடைகிற வரைக்கும் தொடர்ந்து தூண்டினார்னா அங்கே விந்து முந்துதல் இல்லை, எவருக்கும் உச்சகட்டம் வந்துடுது, மனைவிக்கும் உச்சகட்டம் வந்துடுது. அப்போ தொடர்ச்சியான விந்து முந்துதல் அப்படின்ற பிரச்சனையை அவங்க மீள முடியும். பட் இதை வந்து புரிந்து கொண்டு இதை செய்பவர்கள்னு பார்த்திங்கன்னா மிக குறைந்த நபர்கள் தான்.
ஸோ அந்த ஃபோர் பிளேல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா?
உலகம் முழுவதும் பெண்கள் உச்சகட்டம் என்பது ஒரு சிக்கலான நிகழ்வு. இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மிருகங்கள்லையும் ஆய்வுகளில் வந்து பெண் விலங்குகள் உச்சகட்டம் அடைகிறது இல்லை. அதான் இதில் இருக்க சிக்கல். அப்போது ஆனால் மனிதர்கள் வந்து விலங்குகள் போல தங்கள் சுற்றுச்சூழலை சார்ந்து மட்டும் வாழ்கிறதில்ல, அதை அதனுடைய விதிகளை கண்டறிந்து உலகத்தை மாற்றி அமைக்கக்கூடியவர்கள். அப்போ பாலியல்லையும் அதே மாதிரி தான். ஆண் உச்சகட்டம் அடைந்தால் குழந்தை பிறக்கும், அப்படி போயிடும். ஆனால் இப்போ பெண்களும் உச்சகட்டம் அடையணும் அப்படின்னு வரும்போது அதை கற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறாங்க. பெரும்பாலான ஆண்கள் அதை நம்ம பண்ணுறதில்ல. இயல்பாக செக்ஸில் ஈடுபடுறோம், விந்து வெளியேற்றுறோம், செக்ஸை முடிக்கிறோம். அதற்கப்புறம் பெண்ணுக்கான செக்ஸ் உறுப்பு என்பது ரொம்ப வினோதமாக தனியாக இருக்குது. அது நம்ம பெரும்பாலானதோர் அறியாததாக இருக்குது. கிளைட்டோர்ஸ் அப்படின்னு. ஆணுக்கு வந்து ஆணுறுப்பு 3 in 1. ஆணுறுப்பு விந்து வெளியேற்றி குழந்தை பெற்றுக்கலாம், சிறுநீர் வெளியேற்றலாம், செக்ஸ் இன்பம் அனுபவிக்கலாம். இந்த மூணும் ஒன்றா இருக்குது. நமக்கு அப்போ குழப்பமே இல்லை, ஈஸி எல்லாம். ஆனால் பெண்ணுக்கு இது மூன்று வேறு வேறு இடத்துல இருக்குது. கீழே இருக்க பெண்ணுறுப்பு விந்து உள்ளே போய் கருத்தரிக்க தான் உதவும். அதில் உச்சகட்டம் அடைகிறதுக்கு சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப கம்மி. அடுத்து அது கொஞ்சம் மேலே ஒரு சிறுநீர் பாதை இருக்குது. அதற்கு மேலே கிளைட்டோரிஸ் என்பது தனியாக இருக்குது. பெரும்பாலும் இதை பற்றிய ஒரு புரிதல் வந்து ஆண்களுக்கும் இல்லை, பெண்களுக்கும் இல்லை. அப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, அதை யாரும் ரொம்ப தூண்டுறதில்லை. அதை பற்றிய அறிவு பெண்களுக்கே இல்லாதனால பெண்கள் வந்து தான் செக்ஸில் உச்சகட்டம் அடையாததுக்கு கணவன் தான் காரணம்னு கோபமாக இருப்பாங்க. ஆண்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இது ரொம்ப எளிமையான விஷயம். அந்த கிளைட்டோரஸை வந்து விரல் வச்சு இல்லை நாக்கு வச்சு தூண்டினாங்கன்னா அந்த பெண் ஒரு 10 நிமிஷத்தில் உச்சகட்டம் அடைஞ்சிடலாம். நாளடைவில் அது இன்னும் நேரத்தை குறைச்சிக்கிட்டே வரலாம். எப்படி தூண்டணும்னு சரியாக நமக்கு தெரிஞ்சதுன்னா 2-3 நிமிடங்களில் 5 நிமிடங்களில் கூட உச்சகட்டம் கொண்டு வர முடியும். இதை தவிர வேறு பொசிஷன்ஸ் இருக்குது. ஆண் கீழே பெண் மேலேருந்து செக்ஸ் பண்ணும்போது பெண் கொஞ்சம் மெதுவாக ஆண் மீது உரசி அந்த கிளைட்டோரஸை அவங்களே தூண்ட முடியும். இப்படி பல்வேறு வகையில் அவங்க உச்சகட்டம் அடைகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்க முடியும். இதை பற்றிய புரிதலும் அப்படி தெரிந்திருந்தாலும் அதில் செயல்படுத்தாமல் இருக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். கண்டிப்பாக இளைஞர்களுக்கு சொல்லித்தரணும். திருமணத்திற்கு முன்பாக நிச்சயமாக சொல்லித்தரணும். அவங்க அப்போ தான் ஒரு அற்புதமான இன்பத்தை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பெண் வந்து நேரடியாக கேட்க மாட்டாங்க, எனக்கு உச்சகட்டம் வரலை. இப்போ ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம், பெண்ணுக்கு வயிறு நிறையல, 2 இட்லி சாப்பிட்டாங்க, பசி இன்னும் இருக்குது. அவங்களால வாய் திறந்து கேட்க முடியும், எனக்கு இன்னும் பசியாக இருக்குது, எனக்கு மாத்திரை சாரி இன்னும் கொஞ்சம் உணவு வேணும்னு. ஆனால் ஒரு பெண் வந்து செக்ஸில் வந்து எனக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு சொல்கிறது ஒரு அவமானமான செயல் மாதிரி அவங்களுக்கு தோணும். ஒரு நல்ல பெண்கள் இப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ சரியில்லை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பேசுகிறது வந்து ஆண்களுக்கு கடுமையான மன உளைச்சலை உண்டு பண்ணும்.
அப்போது இது வந்து ரெண்டு பேரும் புரிதல் வேணும். ஒரு ஆண் எப்படி ஒரு பெண்ணை தூண்டணும் உச்சகட்டத்துக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். பெண்ணுக்கும் ஒரு ஆண்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும். பெண்கள் இயல்பாக மற்ற விஷயங்களை போல் இதுலேயும் ஒரு ஓப்பன் மைண்டாக ஆண்கிட்ட பேசணும். எனக்கு இதில் உச்சகட்டம் வரல, நீங்கள் இப்படி தூண்டுங்க அப்படின்னு கணவனை தூண்ட சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் புரிதல் இருந்தால் எளிமையாக அவங்க உச்சகட்டம் அடைஞ்சிடலாம்.
ஓகே சார், இப்போ பேசும்போது சொல்லியிருந்தீங்க ஃபோர் பிளே மட்டுமே போதுமானது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, ஃபோர் பிளேன்றது ஆண்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுவாங்க, மார்பகங்களை தூண்டுறது அப்படின்னு. அதுலேயும் ஒரு கிளர்ச்சி பெண்களுக்கு கிடைக்கும், ஆனால் உச்சகட்டம் வராது. ஒரு பெண்ணுக்கு உச்சகட்டம் என்பது தெரிந்து கொண்டு செய்ய வேண்டிய விஷயம். அதுவும் வர்ற வரைக்கும் தொடர்ச்சியாக தூண்டணும். சரி, கிளைட்டோரிஸை தூண்டணும், ஒரு நிமிஷம் தூண்டிட்டு அப்படின்னு நிறுத்தினீங்கன்னா அப்பயும் உச்சகட்டம் வராது. அப்போ அதை ஒரு முயற்சி எடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலையாக அது மாறிடும். ஃபோர் பிளேன்றது இவங்களுக்கு ஆணுக்கு எதெல்லாம் பிடிக்குது, பெண்ணுக்கு எதெல்லாம் கொஞ்சம் பிடிக்குதோ அதை கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் சில நிமிடங்கள் பண்ணுவாங்க, ஜம்ப் பண்ணிவிடுவாங்க. ஒரு உண்மை என்னென்னா, நீங்கள் சொல்கிறது படி மார்பகங்களை தூண்டுறதன் மூலமாக ஒரு 4% பெண்கள் உச்சகட்டம் அடையலாம். அந்த மார்பு காம்புகளை தூண்டுறதன் மூலமாக குழந்தைக்கு பால் கொடுக்கும்போதே ஒரு சில பெண்கள் உச்சகட்டம் அடையலாம். ஆனால் அதெல்லாம் ரேர், ரொம்ப கம்மியான பேர் தான். அதுவும் நல்லா தூண்ட தெரியணும் நமக்கு. அந்த காம்புகளை நாக்கில் ஒரு திராட்சையை வச்சு நீங்கள் உருட்டிக்கிட்டே உடையாமல் உருட்டிக்கிட்டே இருக்கிறது எப்படியோ அந்த மாதிரி அதை பண்ணணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் தேவைப்படும். அதற்கான முயற்சியும் தேவை. ஆண்களுக்கு அவங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனால் மார்புகளை கையாளும் போது பல பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அவர் ரொம்ப ரஃப்பாகவும் முரட்டுத்தனமாகவும் ஸ்குவீஸ் பண்ணுறாரு, பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. அப்போது அதையும் ஜென்டிலாக அந்த பெண்ணுக்கும் இன்பம் கிடைக்கிற மாதிரி ஒரு இனிமையாக அதை அவங்க செய்ய வேண்டியது இருக்கும். அது பெரும்பாலான பெண்களுக்கு போதாது. அது ஒரு தூண்டுதல் தான், ஆனால் அது போதாது. அதை தாண்டி உச்சகட்டம் என்பது தனியாக முயற்சி எடுத்து செய்ய வேண்டிய வேலை.
ஓகே. ஆண்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது டாக்டர், அவங்க வந்து உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டாங்களா இல்லையா அப்படின்றது அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஒன்று, வெளிப்படையாகவே கேட்கலாம். உச்சகட்டம் வந்தால் ஒரு திறந்த மனதோடு ரெண்டு பேரும் பேசுகிறவங்களா இருந்தால்,
ஸோ பண்ணிட்டு இருக்கும்போது, செக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கேட்கலாம்.
உச்சகட்டம் வந்தோடனே ஏன் எனக்கு உச்சகட்டம் வந்துச்சுன்னு அவங்களே சொல்லலாம். அது ரொம்ப எளிமையான மெத்தடி. அதை தவிர என்ன பண்ணலான்னா, பெண்ணுறுப்பு வந்து சுருங்கி சுருங்கி விரியும் ஒரு 6-7 முறை. ஆணுக்கு வந்து விந்து எஜாக்குலேட் ஆகிற மாதிரி பெண்ணுறுப்பு வந்து டைட்டாகி டைட்டாகி ரிலாக்ஸ் ஆகும். இது ஆணுறுப்போ விரலோ பெண்ணுறுப்பு உள்ளே இருந்தால் இதை கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது, மூச்சு வாங்கும், உங்களுக்கு வேர்க்கும், படபடப்பு இருக்கும். நீங்கள் காது வந்து மார்பில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஹார்ட் பீட்டு கேட்கும் நமக்கு, டப்பு டப்புன்னு மூச்சு வாங்கும்.
அதே மாதிரி பாடியெல்லாம் ரொம்ப டைட்டாக இருக்கும், ஸ்டிஃபாக இருக்கும். ரொம்ப பாடியை ஸ்ட்ரெச் பண்ணும். சில ஹார்மோன்கள் மூளையிலேருந்து சுரக்கிறது இந்த மாற்றங்களை பண்ணும். அப்போ அவங்களால சிரிக்க கூட முடியாது. இப்படி ஆண்களுக்கு விந்து வரும்போது என்னெல்லாம் மாற்றங்கள் வருதோ அத்தனை மாற்றங்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கும் உச்சகட்டம் அடையும் போது. அதை கண்டுபிடிக்கிறதுனா பல்ஸ் அதிகம், பிபி அதிகம், மூச்சு வாங்கும், வேர்க்கும், இந்த உறுப்புகள் சுருங்கி விரியிறது. இதை தவிர நிறைய இருக்குது. கண்ணில் பாப்பா வந்து 10 மடங்கு பெருசாக விரியும். ஆனால் அதெல்லாம் எப்படி தெரியும், கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் நிறைய சயின்ஸ் இருக்குது. மார்பகங்கள் கொஞ்சம் பெருசாகும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து சாதாரணமாக கண்டுபிடிக்க முடியாது. எக்ஸ்பர்ட்ஸ், ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் இந்தந்த மாற்றங்கள் வரும்னு கண்டுபிடிக்கலாம்.
எல்லாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது.
சாதாரண ஒரு கணவன் மனைவி உறவில் இதை கண்டுபிடிக்கிறது சிரமமாக இருக்கும்.
ஓகே, அதனால் கேட்டுக்கிறது பெட்ரு, அவ்வளோதான்.
பெட்டரு. உறுப்புகள் உள்ளே இருந்ததுன்னா அந்த சுருங்கி விரிகிறது வந்து நல்லா தெரியும் உங்களுக்கு. அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். மூச்சு வாங்குது, பல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், பிபிஎல்லாம் ஒரு 180 120 வரைக்கும் போகும். பல்ஸ் ரேட்டெல்லாம் ஒரு 170 180, அதுவும் ஹையஸ்ட்டுக்கு போகும். இது ரொம்ப அதான் பீக்குக்கு அவங்க உச்சகட்டம் போகும்போது அப்படி இருக்கும். அதெல்லாம் வைக்கலாம். மூச்சு வாங்குறது இதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்க முடியும். அவங்களுக்கும் அதுக்கப்புறம் செக்ஸ் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா பொசிஷன்ஸ். இந்த ஒரு சில பொசிஷனில் பண்ணும்போது ஆண்களுக்கு சீக்கிரமாக விந்து வெளியில் வந்துடுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்,
ஸோ அது எந்தெந்த பொசிஷனில் பண்ணால் சீக்கிரமாக விந்து வந்துடும்?
முக்கியமாக ஆண் மேலேருந்து செக்ஸ் பண்ணும்போது சீக்கிரம் விந்து வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். பெண் மேலேருந்து செக்ஸ் பண்ணும்போது ஆணுக்கு தூண்டுதல் கம்மியாக இருக்கும். அப்போது சீக்கிரம் விந்து வராமல் இருக்கும். சீக்கிரம் விந்து வர வேண்டாம்னா ஆண் கீழேயும் பெண் மேலேருந்தும் பண்ணலாம். இதை தவிர இந்த டாகி ஸ்டைல்னு இருக்குது, ஆண் பின்னால் இருந்து செக்ஸ் பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணும்போதும் ஆண்களுக்கு அந்த கிரிப்பு நல்லாயிருக்கும், செக்ஸு உச்சகட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்னும் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட அனுபவங்களும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்க கண்டுபிடிக்க முடியும் இண்டிவிஜுவலாக, தனக்கு எதில் சீக்கிரம் வருது, எதில் லேட்டாக வருது. ஸோ லேட்டாக விந்து வரணும் அப்படின்னா அதுக்கான பொசிஷன் அவங்க கண்டுபிடிச்சி அந்த பொசிஷனில் பண்ணலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம், லேட்டாக வரணும்னா பிரேக் விட்டு பிரேக் விட்டு செக்ஸ் பண்ணலாம். செக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, விந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்துச்சுன்னா நிறுத்திட்டு ஆணுறுப்பை வெளியே எடுத்துகிட்டு மார்புகளையும் பெண்ணையும் தூண்டலாம் வேறு மாதிரி. பெண்ணுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தூண்டலாம் தனியாக. அப்போ பெண்ணுக்கு பிரேக் இருக்கிறது தெரியாது, ஆணுக்கு மட்டும் பிரேக் எடுத்துக்கலாம். மறுபடியும் அவர் ஆண் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கழித்து அந்த உணர்வு குறைஞ்ச பிறகு திரும்ப ஈடுபடலாம். இப்படி பல முறை அவங்க ரிப்பீட் பண்ணும்போது நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண முடியும். ஈவன் மணிக்கணக்கிலாகவும் செக்ஸ் பண்ண முடியும். நீங்கள் பிரேக் விட்டு பிரேக் விட்டு விந்து வெளியே நிறுத்திட்டு, தாந்திரிக் செக்ஸுன்றது அதுதான். அந்த காலத்தில் இந்தியாவில் இருந்த ஒரு முறை அது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் தூண்டுதல், கொஞ்சம் செக்ஸ் ஈடுபட்டுட்டு விந்து வெளியேற்றாமல் நிறுத்திடணும். அப்புறம் மறுபடியும் மதியானம் மறுபடியும் அதை பண்ணலாம், ஈவினிங் பண்ணலாம், நைட்டு பண்ணலாம். ஒரே நாளில் பல முறை நீங்கள் பிரேக் விட்டு பிரேக் விட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போது உடம்புல பல மாற்றங்கள் இருக்கும். சூடாக இருக்கும் உடம்பு, ஒரு விதமான பரவச நிலை இருக்கும் பாடியில், ஒரு விதமான பதட்டம் லைட்டாகவும் கொஞ்சம் சூடாகவும் இருக்கும் பாடி. இது ஒரு நல்ல நிலை. இப்போ பல நாடுகளில் இதை கற்றுக் கொடுக்குறாங்க, தாந்திரிக் செக்ஸ்னு. ஸ்லோவாக, ஆனால் விந்தே வெளியேற்றாமல் 2-3 நாட்கள் கூட கொண்டு போகிற மாதிரியான முறைகள்லாம் இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதையும் பண்ணி பார்க்கலாம். சுய இன்பத்துலேயும் இதை பண்ணலாம். பண்ணுறீங்க, விந்து வர்ற அளவுக்கு வெளியேற்றாமல் சுய இன்பம் பண்ணுறீங்க, நிறுத்திடுங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து பண்ணுங்கள், நிறுத்திடுங்க. இப்படி பிரேக் விட்டு பிரேக் விட்டு நீங்கள் அதை நாட்கள் ஃபுல்லாக கொண்டு போக முடியும்.
Okay doctor. இப்போ இந்த டாகி ஸ்டைல் அந்த பொசிஷன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால் நிறைய பெண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து அப்படி பண்ணால் வந்து அவங்களுக்கு வயிறு அடி வயிறெல்லாம் வலிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்படியான விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் வருமா?
இல்லை, அது ஒன்று, அது இயல்பான பொசிஷன். ஆக்சுவலாக எல்லா மிருகங்களும் அப்படி தானே பண்ணுது. அப்போது அது ஒரு இயல்பான பொசிஷன் தான். அதில் ஒரு டீப் பெனிட்ரேஷன் சாத்தியம். அப்போ கொஞ்சம் ஆழமாக டீப் பெனிட்ரேட் பண்ணும்போது மைல்டாக கொஞ்சம் அவங்களுக்கு பெயின் இருக்கிற மாதிரி தெரியலாம். பெண்ணுக்கு எந்த பொசிஷன்லேயும் தெரியலாம், டாகி ஸ்டைல்லையும் கொஞ்சம் தெரிய வாய்ப்பு இருக்குது. பெண்ணுக்கு கொஞ்சம் பெரிய அளவுக்கு வலி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது என்னென்னு தனியாக அட்ரஸ் பண்ணணும். பெயின் இன் செக்ஸ்ன்றது பெண்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அது நிறைய காரணங்களால், ஒரு 10 காரணங்கள் இருக்குது. அது என்ன காரணங்கள்னு கண்டறிந்து அதை முதல்ல நம்ம சரி பண்ணணும். சரி பண்ணோன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம்.
டாக்டர், ஒரு முக்கியமான கேள்வி டாக்டர். ஒரு மனிதரால் எவ்வளோ நேரம் செக்ஸ் பண்ண முடியும் இன்டர்கோர்ஸ் மட்டும்?
அதான் சார், அது வந்து ஒரு லிமிட்டேஷன் இல்லை. ஒரு ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தா 2 நிமிடங்கள். உலகம் ஆவரேஜ் 70% ஆண்கள் 2 நிமிஷத்தில் விந்து வெளியேற்றுறாங்க. சில பேர் வந்து 3/4 மணி நேரம் செக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் செக்ஸ் பண்ணி விந்து வராதவங்க இருக்காங்க. அது 1%க்கும் குறைவானவங்க. விந்தே வரலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. விந்தே வராது, எவ்வளோ நேரம் செக்ஸ் பண்ணாலும் அவங்களுக்கு விந்து வராது. ஆனெஜாகுலேட்டாஸ் அப்படின்னு பேர். இயல்பாக ஒரு 5 நிமிடங்கள், 2 நிமிடத்துலேருந்து 5 நிமிடங்கள் செக்ஸ் பண்ணுறது தான் மெஜாரிட்டி ஆஃப் the population உலகம் முழுவதுமே. அதுக்கு விஷயம் தெரிந்து நீண்ட நேரம் பண்ணணும்னு பிளான் பண்ணி அவங்க பண்ணாங்கன்னா நீண்ட நேரம் கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே டாக்டர், அதிகப்படியான ஆண்களுக்கு வந்து இந்த ஆனல் செக்ஸ் மேலே அதிக ஆர்வம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கூட நிறைய வெளியில் படிச்சிருந்தேன். அது எதனால் அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வருது?
இல்லை, செக்ஸில் வெரைட்டின்றது ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா ஒரு வருடத்தில் செக்ஸ் வந்து ரொம்ப டல்லாக ருட்டீனான ஒரு விஷயமாக மாறிடும். பல் தேய்க்கிற மாதிரி அது ஒரு டல் அண்ட் ருட்டீன் மாறிடும். அதை செக்ஸை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் வச்சுருக்கணுன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் தேவை. ஒன்று வந்து பொசிஷன் மாற்றுங்க. 550 பொசிஷன் இருக்குது. நீங்கள் சரி நிறைய பொசிஷன்ஸ் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 20-30 பொசிஷன்ஸையாவது மாற்றலாம். அது ஒரு வெரைட்டியாக இருக்கும். ரெண்டாவது பிளேஸையும் மாற்றுங்க. ஷவரு கீழே ஒரு நாள் பண்ணலாம், ஒரு நாள் கிச்சனில் யாரும் இல்லைன்னா பண்ணலாம், ஹாலில் பண்ணலாம். ஒரு வெரைட்டியை கொண்டு வாங்க பொசிஷனில். அதே மாதிரி செக்ஸில் வந்து oral sex, anal sex, vaginal sex இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது அது ஒரு வித்தியாசமான உணர்வு உங்களுக்கு கொடுக்கும். அப்போது ஒரு சலிப்பை அது தடுக்கும். சலிப்படைகிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வித்தியாசமான அனுபவம் வேணும்னு திருமண உறவுக்கு வெளியே போய் இவங்க செக்ஸில் ஈடுபடுறாங்க. மசாஜ் பார்லர் இல்லை வேறு எங்கேயாவது ஆண்களும் பெண்களும் கூட சில நேரம் அப்படி ஈடுபடுறாங்க. இது உங்கள் திருமண வாழ்க்கையவே சீர்குலைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது அப்படி இல்லாமல் ஆட்கள் மாற்றாமல் பொசிஷன் மாற்றுறது ரொம்ப நல்லது. ஏனல் செக்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வேறு ஆபாச படங்களில் நிறைய அதை காட்டுறதுனால எல்லாருக்கும் அப்படி ஒரு வெரைட்டி பண்ணலான்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அது நல்ல விஷயந்தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி அவங்க பண்ணணும்னு நினச்சாங்கன்னா சில விஷயங்கள் அவங்க எடுத்துக்கணும். ஒன்று வேக்சினேஷன், சில தடுப்பூசிகள், டைஃபாய்டு, ஜாண்டிஸுக்கான தடுப்பூசிகள் போட்டுக்கலாம். ஒரு 10 மடங்கு அதிகமான லூப்ரிகேஷன் அவங்க யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஏனஸ் வந்து சின்னதாக இருக்கும். திடீர்னு ஒரு செக்ஸுக்கு அது தயாராக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அதை தயார்படுத்தணும். ஒரே நாளில் சக்ஸஸ் பண்ணிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு விரல் 2 விரல் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரெடியாகி அப்புறம் செக்ஸில் ஈடுபட முடியும். ஏனல் செக்ஸ் ஒரு வெரைட்டி, கண்டிப்பாக அதுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது செக்ஸில். வெரைட்டியை விரும்புகிறவங்க இதை பண்ணலாம்.
ஓகே, அதனால் ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி ஏதாச்சும் வருமா டாக்டர்?
அதாவது ஏனல் செக்ஸ் வந்து கணவன் மனைவி பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஹோமோசெக்ஷுவல்ஸ் வேறு வேறு பல ஆண்களோட பண்ணுறது, பல பெண்களோட பண்ணும்போது அது ஒன்றும் சேஃபு, நோய் வராதுன்னு நினச்சி பண்ணிங்கன்னா பால்வினை நோய்கள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. நிறைய ஆண்கள் அப்படி பண்ணிவிடுவாங்க. பெண்களும் அந்த மாதிரி வேறு வேறு பெண்களோட பண்ணும்போதும் இந்த HIV போன்ற தொற்றுக்கள் வரவும் வாய்ப்பு இருக்குது. மற்ற பால்வினை நோய்களும் வர வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி பண்ணுறதுக்கு போது வாய்ப்பு இல்லை. சரி, ஒரே பார்ட்னர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்னென்னா நீங்கள் ரொம்ப நான் சொன்ன மாதிரி மெதுவாக, ஸ்லோவாக, ஜென்டிலாக ப்ராக்ரஸ் ஆகணும். நீங்கள் வேகமாக ஏனல் செக்ஸில் பண்ணி சக்ஸஸ் ஆக்கிடலாம்னு நினச்சிங்கன்னா சில நேரங்களில் ஏனஸ் டேர் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஒரு எமர்ஜென்சியில் போய் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ஜென்டிலாகவும் ஸ்லோவாகவும் பார்ட்னரோட அவங்களுடைய ஆர்வம், அவங்களுடைய பெயின் இருக்குன்னாங்கன்னா உடனே நிறுத்திடணும். நீங்கள் அவங்க பெயின்னு சொல்லி நீங்கள் நிறுத்த டைம் எடுத்து அதுக்குள்ளே சில நேரம் சிவியரான இன்ஜுரி ஏனஸில் வரலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை பண்ணணும்.
ஓகே
பழகிட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனை இருக்காது.
Okay doctor. அதே சமயத்தில் ஆனல் செக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு பெண்ணுக்குமே அதில் வந்து உடன்பாடு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்?
இல்லை, பெண்களும் அதை ஈக்குவலாக என்ஜாய் பண்ணலாம். அதாவது ரொம்ப கன்சர்வேட்டிவ், இதெல்லாம் தப்பு அப்படின்னு நினைக்கிற இடங்களில் அது தவறுன்னு நினைக்கலாம். இதை பற்றி ஒரு புரிதல் உள்ள இடங்களில் ஏனல் செக்ஸ் பற்றி தவறாக நினைக்க வாய்ப்பில்லை. பல்வேறு நிலைகளில் செக்ஸ் பண்ணலாம். இன்னும் கூட கிராமங்களில் இல்லை இதை பற்றி பெரிய விழிப்புணர்வு இல்லாத இடங்களில் செக்ஸே கூட ஒரு 50 வயசுக்கு மேலே பண்ணக்கூடாது, வயசானால் எதுக்கு செக்ஸு அப்படின்ற எண்ணங்கள் ஆண்கள்கிட்டே நிறைய இருக்கிறத பார்க்குறோம். பெண்களுக்கும் நிறைய அப்படி இருக்குது. செக்ஸ் பற்றிய பல தவறான நம்பிக்கைகள் இருக்குது. அதில் ஏனல் செக்ஸும் இருக்கலாம். அப்போது இதை பற்றிய ஒரு தெளிவான ஆரோக்கியமான சயின்டிஃபிக்கான புரிதல் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தணுன்னா இது தெளிவாயிடுவாங்க.
Okay doctor. இப்போ வந்து பின்னாடியும் இன்சர்ட் பண்ணுறாங்க, அதையும் எடுத்து முன்னாடி இன்சர்ட் பண்ணிட்டு அதிலே வந்து இந்த ப்ளோ ஜாப் மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும்போது ஏதாச்சும் நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
கண்டிப்பாக நோய்கள் வரும். அதாவது நீங்கள் ஏனல் செக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்காமல் வெஜைனல் செக்ஸோ ஓரல் செக்ஸோ பண்ண முடியாது. அது பண்ணக்கூடாது. அதுவும் வெஜைனாவுக்குள்ளே தேவையில்லாத கிருமிகளை கொண்டு போய் விட்டுருவீங்க. ஸோ வெஜைனாவில் செக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஏனல் செக்ஸ் பண்ணலாம். பட் ஏனல் செக்ஸ் பண்ணிவிட்டு வெஜைனல் செக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாலும் காண்டம் போட்டிருந்தீங்கன்னா காண்டம் மாற்றணும், இல்லை நல்லா வாஷ் பண்ணணும், அதற்கான தடுப்பு முறைகள் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா தேவையில்லாத கிருமிகளை நீங்கள் தவறாக கொண்டு போயிடுவீங்க. அதனால் ஏனல் செக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடணும், இல்லை முடிச்சிடணும், அதோட குளிச்சிடணும், நல்லா வாஷ் பண்ணிடணும் அந்த இடத்த. இல்லைன்னா அந்த கிருமிகளை கொண்டு போய் பெண் உறுப்பில் வச்சிங்கன்னா அவங்களுக்கு பெண் உறுப்பில் கிருமி தொற்று, சில நேரங்களில் யூரின் வர்ற பாதையில் கிருமி தொற்றெல்லாம் உண்டு பண்ணிடுவீங்க. அது ரொம்ப பெரிய தொந்தரவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனல் செக்ஸ் பண்ணால் அப்போ பாக்டீரியா வந்து அந்த ஆணுக்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வைரஸ், பாக்டீரியா பல விஷயங்கள் இருக்குது. ஆணுக்கு பொதுவாக பாதிக்காதுங்க. ஏன் அப்படின்னா ஆணுக்கு வந்து சிறுநீர் வர்ற துவாரம் வந்து ரொம்ப நீண்டது, ஒரு 18 சென்டிமீட்டர். ஸோ கொஞ்சம் கிருமிகள் உள்ளே போனால் கூட அடுத்து யூரின் அவர் போகும்போது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வெளியே வந்துடும். பெண்களுக்கு வந்து அந்த சிறுநீர் வர்ற அந்த பாதை வந்து 2 சென்டிமீட்டர். கொஞ்சம் உள்ளே போச்சுன்னா உள்ளே போய் சிறுநீர் பையில் விழுந்துடும், அங்கே வளர ஆரம்பிச்சிடும். அதனால் ஆண்களுக்கு பெரிய அளவில் இல்லை, பால்வினை நோய்கள் இருந்தால் வந்துடும். சாதாரண கிருமிகள் தொற்று வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. பால்வினை நோய்கள் எளிதாக வந்துடும்.